கேளுங்க, என்ஆர் காங்கிரஸ் தவெக கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கூட்டணியில அதாவது மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் எப்படியாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து என்ஆர் அவர்களை அவர் கூட்டணி கொண்டு செல்லணும்னு முயற்சி பண்றாரு.
பாஜக.
தமிழகத்தில் காங்கிரஸ் அவர் கூட கொண்டு செல்லணும்னு முயற்சி பண்றாரு, கூட்டணி அமைக்கணும்னு முயற்சி பண்றாரு. புதுவை மாநிலத்தில் அவர் போடுகின்ற எந்த கணக்கும் எடுபடாது.
முதல்வர் அந்த மனநிலையில இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இவ்வளவு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
அவர் என்னைக்காவது முதல்வர் உங்ககிட்ட சொல்லியிருக்காரா?
இல்ல இல்ல இல்ல, தேர்தல் நேரத்துல கூட்டணி
இல்ல முதல்வர் உங்ககிட்ட சொல்லியிருக்காரா?
இல்ல சார், இவ்வளவு குற்றச்சாட்டு நேற்று ஒரு மறுப்பு
சார், உங்க அமைச்சருக்கு ஒரு
நேற்று கூட அரிசி
தெரிவிச்சிருக்கிறதே
இலாக்கா கொடுக்கறதுக்கே இவ்வளவு தாமதமாக்குறாரு.
போடுறத பத்தி பேசுறியா, அதை ரசிச்சு தானே பார்த்துருக்கிறாரு.
அமைச்சருக்கு ஒரு இலாக்கா கொடுக்கறதுக்கே இவ்வளவு தாமதமாகுது. 200 நாள் ஆகுது. 100 நாள் கொடுத்துருக்கலாம்.
அவருக்கு என்ன பிரச்சனை அவர்கிட்ட கேட்டாதான் தெரியும்.
இல்ல சார், இவர் எந்த அணியில உங்க அமைச்சர் இருக்காருன்ற ஒரு குழப்பம் இருக்கா முதலமைச்சருக்கு?
இல்ல இல்ல இல்ல, முதலமைச்சரை அவரு கேட்டாதான் அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும்.
இல்ல சார், இவர் எந்த அணியில இருக்காரு அமைச்சர்ன்ற குழப்பம் தான் இருக்கா உங்களுக்கு? நீங்க அடிக்கடி நீங்க தான் முதலமைச்சர்கிட்ட பேசுறீங்க.
ஆமா,
அவர் எந்த அணியில இருக்காருன்ற குழப்பம் முதலமைச்சருக்கு இருந்தா சொல்லப்படுது, அது உண்மையா?
இல்ல இல்ல இல்ல, அப்படி ஒன்றும் இல்லை. அது முதலமைச்சர் நம்ம கேட்கும் போதெல்லாம் இல்லை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு தவிர என்னைக்கு நான் கொடுக்கலன்னு சொல்லலை.